ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டிய தானம் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லி கூறுவோம். அன்றைய தினத்தில் வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதே போல் வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது போன்ற காரியங்களையும் ஈடுபடுவது வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தடைகளும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. முன்னோர்கள் வந்து சாபம் ஏற்பட்டு விட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாது. அப்படிப்பட்ட முன்னோர்கள் சாபத்தை வந்து நீக்குவதற்கு மகாலய அமாவாசை அன்று ஒவ்வொரு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சாபமாக இருந்தாலும், முன்னோர்களால் வந்து ஏற்பட்ட சாபமாக இருந்தாலும் அந்த சாபம் அனைத்தும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இப்படி வந்து ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களுக்கு உரிய காரியங்களை வந்து செய்ய முடியாது என்பவர்கள் வருடத்தில் சில முக்கியமான அமாவாசை நாட்களில் அவர்களுக்கான காரியங்களை வந்து செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட முக்கியமான அமாவாசை நாட்களில் ஒன்று தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. அன்றைய தினத்தில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய தானத்தை வந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். மேச ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு பருப்பை வந்து தானமாக கொடுங்கள், அல்லது வந்து பருப்பு சாதம் தானமாக கொடுக்கலாம். வறுமையால் வந்து கஷ்டப்படுபவர்களுக்கு ஆடை வாங்கி தானமாக கொடுங்கள். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு அதாவது வஸ்திர தானம் தருவது வந்து சிறப்புக்குரியதாகவும் இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் மொச்சையை வந்து தானமாக கொடுங்கள். புளி சாதத்தை வந்து தானமாக கொடுக்கலாம். படிப்பிற்காக வந்து கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு வந்து உதவி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் வந்து பச்சை பயிரை வந்து தானமாக கொடுங்கள். அதே போல் வந்து பேரிச்சங்காயையும் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். வறுமை நிலையில் இருப்பவர்களுக்கு வந்து மருத்துவத்திற்கு வந்து நீங்கள் உதவி செய்யலாம். கடகராசிக்காரர்கள் வந்து பச்சரிசியை நீங்கள் தானமாக கொடுங்கள். சர்க்கரை பொங்கல், உப்பு, பருப்பு போன்றவற்றையும் நீங்கள் தானமாக கொடுக்கிறது நல்லது. படிப்புக்கும் நீங்கள் உதவி செய்வதும் வந்து உண்மையிலே நன்மை. சிம்மராசிக்காரர்கள் வந்து கோதுமையை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கோதுமையால் வந்து செய்யப்பட்ட வந்து உணவுப் பொருட்களையும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொரி, அவல், கடலை அப்படின்னு சொல்லியும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ஆடை தானம் சிறப்புக்குரியதாகவும் இருக்கிறதா. கன்னிராசிக்காரர்கள் வந்து பாசிப்பயிறு தானமாக கொடுக்கலாம். பாசிப்பருப்பு பாயாசம் செய்து கொடுக்கலாம். சிறு குழந்தைகளுக்கு வந்து பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். வறுமையால் கஷ்டப்படுபவர்களுக்கு வந்து மளிகை பொருட்களும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் வந்து பால் தானம் கொடுங்கள். கொண்டைக்கடலை, தேங்காய் தானம் செய்வது வந்து சிறப்புக்குரியதாகவும் இருக்கிறது.
விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து நெய் தானம் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு பருப்பு வகையை வந்து தானமாக கொடுக்கலாம். ஆடை தானம் செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் வந்து மஞ்சள் நிற ஆடையை வந்து தானம் செய்யுங்கள். நீர் தானம் வந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களை கைகளால் வந்து செய்யக்கூடிய இனிப்பு பண்டங்களையும் வந்து தானமாக கொடுங்கள். மகர ராசிக்காரர்கள் வந்து எள் தானமாக வந்து நீங்கள் செய்யலாம். வெல்லம், பாகற்காய் போன்றவற்றையும் நீங்கள் தானமாக செய்ய வேண்டும். கும்பராசிக்காரர்கள் வந்து கலவை சாதத்தை வந்து தானமாக செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. சர்க்கரை பொங்கல், அது மட்டும் இல்லாமல் ஆடை தானம் சிறப்புக்குரியதாகவும் இருக்கிறதா. மீன ராசிக்காரர்கள் வந்து மோர் தானம் செய்ய வேண்டும். நீர் கொண்டை கடலை, ஏதாவது ஒரு இனிப்பு போன்றவற்றையும் நீங்கள் தானமாக செய்யலாம். பொதுவாக வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அமாவாசை தினத்தில் அன்னதானம் செய்வதன் மூலம் முன்னோர்களின் சாபம், தோஷம் அனைத்தும் வந்து நீங்கும், புண்ணியம் வந்து உண்டாகும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களால் இயன்ற பொருட்களை இந்த முறையில் வந்து முன்னோர்களுக்கு நினைத்து அமாவாசை தினத்தில் தானம் செய்து முன்னோர்களின் அருள் ஆசையும் பரிபூர்ணமாக பெறலாம் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.